அடுத்த நாள் காலை. நிலா கிச்சனில் நேற்று வச்ச மீன் குழம்பு வாசனை வர சமயத்தில் ஆதவன் ஃபார்ம் ஹவுஸ் ஆஃபீஸ் ரூமில் இருக்கான். டேபிளில் லேப்டாப் ஓப்பன் பண்ணி முன்னால் ஒயிட் போர்டில் new company phase one execution plan என அண்டர்லைன் பண்ணி எழுதியிருக்கு. அவனோ யூஷுவல் காம் பட் ஷார்ப் லுக்கில் ஆர்கிடெக்ட் பிளான், பட்ஜெட் பிரேக்டவுன் எல்லாம் டீப்பாக பார்க்கிறான். டெஸ்க் மேலே நிறைய post-it notes, blueprint papers, coffee mug, ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி பிளான்ட் கூட செட் பண்ணி இருக்கு. இந்த மாதத்துக்குள்ளே நாம் பண்ண வேண்டிய எக்ஸ்பென்சஸ் லிஸ்ட் அப்படின்னு காகிதத்தில் எழுதுகிறான். அவனோட focus, ambition and calm confidence அந்த ரூம் முழுக்க பரவி இருக்கு. அந்த நேரம் நிலா காஃபி மக் ஓட அவன் அருகே வருகிறாள். நிலா நேராக வந்து அவனுடைய மடியில் மெதுவாக உட்கார்ந்தாள். பக்கத்தில் அவனோட hand written plans, sketches, vision board எல்லாம் இருக்கு. அவளோ அவன் தோளில் சாய்ந்து அவள் மெதுவாக அவனுடைய கையை பிடித்துக்கிட்டு, இதில் என் பங்கும் இருக்கணும். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கம்பெனி உருவாக்கணும். அவன் புன்னகையோட அவளை கட்டி அணைத்தான். இதை தான் நானும் எதிர்பார்த்தேன். நீயும் என்கிட்ட அஃபிஷியலாக ஜாயின் பண்ணணும். இந்த கம்பெனிக்கு கோ ஃபவுண்டர் வேணும். நிலா அவனோட லேப்டாப்பை மூடி வைத்து அவளுடைய மேனி மெதுவாக அவனோட மார்புக்கு ஊடுருவி சாய்ந்தாள். அந்த நொடியில் அந்த ரெண்டு உயிர்களும் ஒன்றாயின. மெல்ல மெல்ல உதடுகள் தீண்டி அவனுடைய கைகள் அவளுடைய மேனியை மெதுவாக தொட, அவன் கையில் அவளது மேனி ஒரு மெழுகு சிற்பம் போல உருகுகிறது. அவளுடைய கழுத்தை மெதுவாக உதட்டால் தொட்டு ஒவ்வொரு கிசுகிசுப்பும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு இசை மாதிரி. அவளோ சுழற்சி போல அவனோட மேனியில் வட்டமிட்ட கையோடு அவளது பிளவுஸ் மெதுவாக அவன் விரலில் நெளிந்து கீற ஒவ்வொரு செகண்டிலும் ஒரு எட்டர்னிட்டி மாதிரி. அவன் அவளோட கண்களை கையில் பிடித்து, நீ என் ஃப்யூச்சரா என் ஃபாரெவரா என்று அவன் சொல்ல, அவளோ மனது நெகிழ்ந்து அந்த நொடியே ஆதவன் மெதுவா அவளோட பிளவுஸை கழட்ட நினைக்கிறான்.
அவள் உடனே அவனோட கையை மெல்ல பிடிச்சு, இப்போ வேண்டாம் என்று தலை குனிந்து கீழே பார்த்து கொண்டு மெதுவாக சொன்னாள். அந்த வார்த்தை, அந்த மௌன அழுத்தம் ஆதவனின் உள்ளம் வரைக்கும் கிழிக்குது. அவன் கொஞ்ச நேரம் அவளோட முகத்தை பார்த்தான். அந்த திமிரான அழகை, அந்த மெலிதான தடுமாற்றத்தை. அவளது தலையை தன்னோட நெஞ்சில் சாய வைத்து, அவளது வாயின் ஓரம் மெதுவாக ஒரு முத்தம் வைத்து, நான் காத்திருக்கிறேன். என் வாழ்க்கையே நீதான் என்றான். அவன் கையில் அவளது தோள், அவளது விரலில் அவனது முகம். உதடுகள் மெதுவாக இணைகின்ற அந்த நேரம். மூச்சின் சத்தம் சேர்ந்து மேனியின் தோளின் நெருப்பு. அவளோ அந்த வார்த்தைகளில் உருகி. இப்போ கடைசியாக ரெண்டு பேரும் ஒரு பக்கமாக கிடந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மெதுவாக மூச்சு விடுறாங்க. அந்த பகல் சூரியன் மெதுவாக சாய்ந்து கொண்டிருந்தது. ஆதவன் நிலாவுடன் கார்டனில் நடந்து கொண்டிருந்தான். இருவருக்கும் அந்த உறவு இன்னும் புதிதாகவே தெரிகிறது. ஆனாலும் உள்ளுக்குள்ள பாசம் ரொம்ப ஆழமாக இருக்கு. அடுத்த நாள் மாலை. நிலா வீட்டு முற்றத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாள். அந்த நேரத்தில் சீனு ஒரு பைக்கில் வந்து நிற்கிறான். அவன் கையில் ஒரு அழகான வெள்ளை நீல கலரில் கல்யாண பத்திரிகை. ஆதவா நிலா, ஒரு முக்கியமான விஷயம். அவன் சிரித்தபடி வந்து பத்திரிகையை கொடுக்கிறான். நிலா திடீர்னு ஆச்சரியமா, சீனு இது என்ன பத்திரிக்கை? அவனோட பிரைடு நேம் பார்த்ததும் நிலா சிரிச்சா. ஹேய், இது நம்ம ஆஃபீஸில் இருந்து உன்னை ஃபாலோ பண்ணி கொண்டிருந்த ஸ்ருதி தானே? ஆமாம், நாங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம். ஆதவன் பத்திரிகையை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். வாவ் சீனு, கங்க்ராட்ஸ் மச்சி, நீயே மாட்டிக்கிட்ட. நிலா முறைக்க சீனு சிரிக்கிறான். அந்த நேரம் நிலாவின் முன்னால் ஆதவன் பயமும் பதற்றமும் இல்லாமல் நிற்கிறான். மாலை நேரம். ஃபார்ம் ஹவுஸ் மாடியில் ஆதவன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கான்ஃபரன்ஸ் காலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய், சீனுவுக்கு கல்யாணமாடா, நம்ம எல்லாரும் ஒன்றாவே போகலாம் என்று பேசி கொண்டிருந்தான். இன்னொரு பக்கம் நிலா ரேவதிக்கு கால் பண்ணி பேசினாள். நிலா சிரிப்போடு, ஹலோ ரேவதி, எப்படிடி இருக்கா? ரேவதி சிரித்து, நல்லா தான் இருக்கேன்டி, நீ ஆதவனும் ஃபைன் தானே? ம் நல்லா தான் இருக்கோம். சீனுக்கு மேரேஜ் டி, போகும்போது கூப்பிட்றேன், நம்ம ஒன்றா போகலாம் என்றாள் நிலா. ஏண்டி ஒரே சத்தமாக இருக்குது, நீ பேசுறது சரியாகவே கேட்கல என்று நிலா கேட்டாள். ரேவதி ரூமுக்கு போய் பேச, இப்போ கேட்குதா? ஆ இப்போ கேட்குது. நிலா, நம்ம ஊரில் திருவிழா, அதுதான் ஒரே சத்தமாக இருக்குது என்றாள் ரேவதி.
பின்னாடி ஒரு சிறிய சிரிப்பு. பின்னர் சத்தமுள்ள வீதி உலா சப்தம் பேக்ரவுண்டில் சவுண்டாக கேட்குது. நிலா ஆச்சரியத்தோடு, இப்போவே இவ்வளவு சத்தமாக இருந்தால் திருவிழா நாளில் எப்படி இருக்கும்? எப்போ திருவிழா ரேவதி? அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குடி. ஆனால் ஊருக்குள்ளே இப்போவே திருவிழா மூடில் செட் ஆயிடுச்சு. நிலா சிரித்து கால் பேசி முடிக்கிறாள். கார்டனில் நிற்கும் ஆதவன். நிலா போய் அவனுக்கு சொல்கிறா, எங்கள் ஊரில் இன்னும் ரெண்டு நாள் திருவிழாடா, ரேவதி சொன்னான். ஆதவன் அவளை பார்த்து சிரித்து, அப்படியா, சரி நம்மளும் போகலாமே. நிலா சிரித்து நல்ல ஜோக் பண்ணுற என்றாள். நிலா அவன் சும்மா ஜோக்குக்காக சொல்கிறான் என்று நினைத்து விட்டாள். ஆனால் ஆதவன் மாலை நேரம் உண்மையாகவே நிலாவை கூட்டிச் செல்ல ரெடி ஆகினான். நிலா அதிர்ச்சியோட, ஆதவா உண்மையாகவே போக போகிறோமா? ஆதவன் அவளுடைய கையை இரண்டு கையாலும் பிடிச்சு, உண்மையாக சொல்கிறேன், நம்ம ஊரில் நடக்கிற திருவிழா மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய திருநாள். இருவரும் ஊருக்குள் கிளம்பி போனவுடன் ஊர் கோவிலின் திருவிழா ஒளிரும் தீபங்கள் முழக்கம், மக்கள் மகிழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள், சின்ன சின்ன கடைகள், குழந்தைகளின் சிரிப்பு, நம்ம கலாச்சார சுவாசம் முழு ஊருக்கும் பரவுது. நிலா மற்றும் ஆதவன் காரில் இருவரும் பக்கத்தில் உட்கார்ந்திருக்காங்க. நிலாவின் முகத்தில் குழந்தை மாதிரி ஒரு சந்தோஷம். ஆதவன் பஃபூன் கேரக்டர் காமெடி அல்டிமேட்டாக இருக்கும். பஃபூன் காமெடிக்கு மொத்த க்ரௌடும் ஆதவன் நிலாவும் சிரிக்கிறாங்க. ஆதவன் அவள் எக்ஸ்பிரஷனை ரசிக்க, வெளியே போகலாமா என்றான். அதற்கு அவள், ஆ வேணாம் வேணாம், நம்ம உள்ளே இருக்கலாம். ஆதவன், நம்ம இந்த திருவிழாவில் இருந்தும் நம்ம இருவரும் தனியாக இருக்கிறோம். நான் இப்போ என்ஜாய் பண்ணுறது அந்த ஃபெஸ்டிவலை இல்லை, உன்னோட ரியாக்ஷனை தான். அவனோட வார்த்தைக்கு நிலா மெல்ட் ஆகிறா. அந்த நேரம் வெளியே ஒரு ஸ்டேஜ் கிட்ஸ் டான்ஸ் பாட்டுக்கு நடனமாடுறாங்க. ஒரு சின்ன திரை ஸ்டைல் காமெடி ஸ்கிட் நடக்குது. மொத்த க்ரௌடும் குபீர்னு சிரிக்கும் சத்தம். நிலா கார் விண்டோ ஓப்பன் பண்ணி அந்த குட்டீஸ்களை பார்த்து ரசித்தாள். அவள் கை அவன் கையோட சேருது. ஒரு மழை சின்னதாக வரும் மாதிரி ஃப்ரீஸ் ஆகுறாங்க. கார் விண்டோவில் வெளியே கிட்ஸ் எல்லாம் எக்ஸைட்மெண்ட். இருவரும் அந்த ஆம்பியன்ஸ் ஐ சும்மா அப்சர்வ் பண்ணி ஒன்றா சைலன்ஸில் என்ஜாய் பண்ணுறாங்க. ஊர் திருவிழா வெறித்தனமாக நடக்குது. நிலா காரிலிருந்து வெளியே பார்த்து குழந்தை மாதிரி அசந்த முகத்தோடு இருக்கிறாள். அப்பா என்ற வார்த்தை தான் வாயில வரல. அவள் முகம் அதிர்ச்சியோடு சற்று சேஞ்ச் ஆகுது. அப்பா.
காரிலிருந்து ஒரு டிஸ்டன்ஸில் க்ரௌடுக்கு நடுவே நம்ம அருணாச்சலம் கம்பீரமாக நிற்கிறார். தலையில் வெள்ளை டவுல், வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, மரியாதை மிகுந்த பார்வை. அவ்வப்பொழுது ஒரு சில குழந்தைகளுக்கு அவர் கையால் ப்ரைஸ் கொடுத்து நின்று கொண்டிருப்பது ஒரு கம்ப்ளீட் வில்லேஜ் ரெஸ்பெக்ட் பர்சன் மாதிரி இருக்கார். அவரை பார்த்ததும் அவள் கண்கள் நனைந்து போனது. நிலா அவளுடைய சுவாசம் திடீர்னு நடுங்குது. ஆதவா, என் அப்பா தான். அவள் கண்களில் நீர் துளியாய் விழுகிறது. ஆதவன் அவளை குறுகி பார்க்கிறான். அவளோட கண்ணின் சேஞ்ச் பார்த்ததும் அவன் கையால் அவளுடைய கையை பிடிச்சிக்கிறான். Aadhavan calm but emotional tone. நீ அழக்கூடாது நிலா. நீ இப்போ இங்கே இருப்பதோடு உன் அப்பா இங்கே இருக்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி. நிலா அவனோட தோளில் சாய்ந்து, எங்கள் அப்பா அம்மா என்ன செல்லமாக வளர்த்தாங்க, எந்த குறையும் இல்லாமல். நான் மனசார அவங்களுக்கு சாரி சொல்லிக்கிறேன். அவங்க என் கண்ணுக்கு முன்னாடி இருந்தும் அவங்கள பார்க்காம இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது என்று அவள் குரல் நடுங்கியது. அந்த நேரம் தானு அத்தாரிட்டியோடு நின்று இருந்தான். திரும்பும்போது காரை நோக்கி பார்த்தான். நிலா ஆதவன் இருவரும் கண்ணில் ஒரு கணம் ஃப்ரீஸ் ஆகி பார்த்தனர். தானு பார்த்து கொண்டே திரும்பிவிட்டான். நிலா அப்பாடா, எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். ஊர் திருவிழா சத்தம், முழக்கம், கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒளிமிக்க திரண்ட காட்சி. நிலா ரேவதிக்கு கால் பண்ணி பேசுகிறா. ரேவதி எங்கே இருக்கா? ரேவதி சிரித்து கொண்டே, நான் திருவிழாவில் தாண்டி இருக்கேன், நிறைய பேர் வந்திருக்காங்க, அப்புறம் கால் பண்ணுறேன். நிலா சின்ன சிரிப்பு. இல்லடி, அந்த பிளாக் கலர் கார் தெரியுதா, அங்கே வந்து நில்லு. ரேவதி சந்தேகமா, எதுக்குடி? நிலா, நீ போடி நான் சொல்கிறேன். Few seconds later Revathi confused look உடன் நொடி பார்வையுடன் அந்த கார் பக்கத்தில் நடந்து வந்தாள். காருக்கு அருகில் நின்றவுடன் அந்த நொடியில் கார் கதவு மெல்ல திறந்தது. நிலா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம ரேவதியை கைப்பிடித்து இழுத்து கொள்கிறாள். ரேவதி அதிர்ச்சியோடு மூச்சு வாங்கியபடி, நிலா நீ இங்கே என்ன பண்ணுற? நிலா அவளை ஹக் பண்ணிக்கிட்டே நெகிழ்ந்த குரலில், நாங்களும் திருவிழாவை பார்க்கிறோம், யாருக்கும் தெரியாமல். சிரித்த முகத்தோடு என் அப்பாவும் அண்ணனையும் பார்த்துட்டேன். ரேவதி தலையை ஆட்டி, என்னடி இது, எனக்கு எதுவும் சரியாக படலை. சரி சரி, நாங்கள் கிளம்புறோம். இரவு ஒரு மணிக்கு ஊர் திருவிழா முடிந்து அமைதியான இரவு.
கார் ஒரு ஹைவே ரோட்டில் சென்று கொண்டிருக்க நிலா தூக்கத்துக்கு நடுவில் சின்ன சிரிப்போட கண்ணை மூடியிருக்கா. அவனோ சாய்ந்து நிலாவை பார்த்து சிரித்து கொண்டே காரை ஓட்டி செல்கிறான். Farm house entry. Car மெதுவாக ஃபார்ம் ஹவுஸ் பார்க்கிங்கில் நிற்கும். இரவு சந்திரனின் ஒளி கார்டனில் விழும். இருவரும் அமைதியாக உள்ளே நடந்து வராங்க. பெட்ரூம் நுழைந்ததும் நிலா மெதுவாக மாறுபட்ட நைட்டி வியரில் வெளியே வரா. ஆதவன் அவள் பக்கம் நின்று பார்ப்பதோட அவளை மெதுவாக பிடிச்சி தன்னோட அருகில் இழுத்து கொள்வான். அவளோ அவன் மார்பில் சாய்ந்து உறங்கி விடுவாள். கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.